Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி இனிப்பு சேவி எப்படி செய்யலான்ட்டு வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான மைதாவை சலிச்சு எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடான ஆயில், நெய், பட்டர் இல்லைன்னா டால்டா இதில் ஏதாச்சும் ஒன்று சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாவு நல்லா சாஃப்டாக வரும். நம்ம திக்கான சப்பாத்தியாக போட போகிறோம். கொஞ்சம் தடிமனாகவே வளட்டிக்கங்க. இந்த மாதிரி கட்டர் இருந்தால் கட் பண்ணிக்கோங்க, இல்லை கத்தியால் கூட கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீளம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த இதை கட் பண்ணதை இதை ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வாணலில் எண்ணெயை சூடாக்கிட்டு இதை பொன்னிறமாக பொரிச்சிக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சிட்டு இதை ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. பொரிச்சதும் இந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு சீனியை கொஞ்சமாக தண்ணியில் கம்பி பதம் காய்ச்சிக்கலாம். நல்லா பொங்கி வரும்போது இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துட்டு இப்போ பொரித்து வச்சுருக்கிற நம்ம சேவெல்லாம் இதில் சேர்த்து நல்லா கிளற கிளற அந்த சீனி பாகுலாம் அப்படியே பூத்து அது மேலே அப்படியே கோட் ஆகிடும். நம்ம வீட்டில் உள்ள மூணே பொருளை வச்சு ஈஸியான முறையில் இனிப்பு சேவு தயார் பண்ணியாச்சு. கடையில் வாங்குகிற மாதிரியே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த தீபாவளிக்கு இந்த ஸ்வீட் ரெசிப்பியை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எல்லாரோடைய பாராட்டியும் பெறுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.